விஷயம் பார்த்தேன் விஷயம் பார்த்துட்டு என்னாலேயும் முடியல சுத்தமாக அழுது அழுது ஒரு நேரம் கையெல்லாம் அப்படியே ஷிவரிங் அழி இவ்வளவு நேரமும் அழுது அழுது ரொம்ப மனசு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன் ஆக்சுவலாக இவ்வளோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ நம்ம எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம் அந்த இருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்டில் பேசுகிறேன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து பிக் பாஸ் ஸ்பெஷலி சீசன் நைன் அது மாதிரி ஒரு வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டணும் அந்த தோல்வினால இந்த வெளிச்சந்தில் இருட்டை பார்த்துட்டோன்னு நினைக்கணும் தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு அவ்வளோ மெசேஜஸ் அவ்வளோ டிஎம்ஸ் அத்தனை பேர் ஸ்டோரியில் இது ஃபேராக அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது நான் என்னுடைய கேம் விளாண்ட அது அன்பிரிடிக்டபிள் பேட்டர்னில் தான் இருக்குது அது அதை காண்ட நான் சொல்ல முடியல ஆனால் ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க அந்த அதுக்கு நான் எப்படி நான் ஒரே தான் சொல்லணும் காலம் ஃபுல்லா நான் என்னோட என்னோட திறமைகளை என்னோட நடிப்பில் நான் உங்களுக்கு விசுவாசமாகும் என்னால் எவ்வளோலாம் உங்களுக்கு என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸ்ல நான் என்டர்டெயின் பண்ணும் இது ஒரு முடிவுன்னு நினைச்சேன் பட் இது உங்களை அன்பில் உங்கள் அன்பில் இது வந்து எங்கேயும் புரிட்டு இருக்குது அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த விஷயம் எனக்கு ரொம்ப அப்படி பெயினாக இருக்கு அது என்ன எத்தனால எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல ஒரு ஆரவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு இந்த நன்றி எப்பவுமே இருக்கும் அது அப்படியோ தேங்க்யூ ஸோ மச் நிறைய மீடியம்ஸில் நிறைய விதத்தில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன் நான் பெஸ்ட்டை கொடுக்குறேன் உண்மையாக சொல்கிறேன் நான் மெசேஜ் பண்ண ஒவ்வொரு ஒரு உங்களோட ஒவ்வொரு ஒரு ஒரு தோழருக்கும் தோழிக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் எல்லாமே கடவுள் சொல்றதுதான் கடவுள் ஒரு விதியை எழுதுனா மக்கள் நீங்க ஒரு விதியை எழுதுறீங்க வேற மாதிரி இருக்கு